S.A.C.K TV நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட வந்திருக்கேன்னா, டடா, ஓரிகாமி ஃபிஷ். என்னடா இது பித்தலாட்டமாக இருக்குது? இந்த மீனை தான் செய்கிறதுக்கு ஓராயிரம் சேனலில் 1,00,000 தடவை சொல்லி கொடுத்துட்டாங்களே, நீ என்ன புதுசாக கற்றுக் கொடுக்க வந்திருக்கேன்னு கேட்குறீங்களா? புதுசு தான், கண்டிப்பாக புதுசு இருக்குது. நமக்கு தான் இன்வென்ட் பண்ண தெரியலாட்டாலும் இனோவேட் பண்ண தெரியுமே. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அம்மா மீன். ஏன்னா பெருசாக இருக்கு இல்லையா? இப்போ பார்த்தீங்களா, அட்டடா, இதோட குட்டி மீன். இந்த குட்டி மீன் எப்படி வந்துச்சு? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த அம்மா மீன்லேருந்து அந்த குட்டி மீனை கொண்டு வந்தேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? அம்மா மீனை நல்லா கவுத்தி போட்டுட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ராவாக வளர்ந்துருக்குல்ல. இந்த போர்ஷனை வந்து நல்லா அழகாக இப்படி உள்ளே மடித்து விட்ருங்க. மடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி விட்றணும், அழுத்தி விட்றணும். தெரியும்ல, ஓரிகாமி மாடல்ஸும் நல்லா பர்ஃபெக்டாக வரணும். அந்த மாதிரி நல்லா அழுத்தமாக தேய்ச்சி விடணும். அப்புறம் இந்த பக்கமும் பண்ணிட்டா டட்டடாங் வந்துருச்சா, குட்டி மீன் வந்துருச்சா? நல்லா இருக்கா? ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஓரிகாமி மீனை பண்ணி அதில் ஒரு அம்மா மீன் ஒரு குட்டி மீன் பண்ணி அழகாக நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருங்க. அதோட உடம்புல நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு போடலாம். என்ன கலர் பேப்பர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு குட்டி மீன் வந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு நல்ல கிராஃப்டோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய். இது உங்கள் கதை சொல்லி விஜயா. Bye bye.